அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு அதி நட்பு கிரகமான புதனுடைய ஆட்சி வீடான மிதுனத்தில் சூரியன் சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. இதன் காரணமாக ஏற்பட போகும் குருட்டு ராஜயோக பலன்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசியிலிருந்து பெயர்ச்சியாகி அதிநட்பு கிரகமான புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சுக்கிரன் மற்றும் புதனோடு இணைகிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இக்காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சுக்கிரன், சூரியன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சூரியன் உலக இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதன் சக்தியால் தான் ஜீவராசிகள், பயிர்கள் வாழ்கின்றன, வளர்கின்றன. கோடை, குளிர், மழை போன்ற பருவ மாற்றங்களும் கூட சூரியனாலேயே ஏற்படுகிறது. அத்தகைய சிறப்பு மிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வது வழக்கமாக கொண்டுள்ளனர். சூரியனை வழிபடும் சமயத்திற்கு சௌமாரம் என்று பொருள். சூரியன் சிவபெருமான் வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும், விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள். சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த சூரியன் கிரகபதம் என்னும் பேரும் 1000 கிரகங்களோடு ஒளிமண்டலத்தில் உலாவரும் உயர்வையும் பெற்றாரு. சூரியன் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் செல்வாரு. அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாத பிறப்பு நிகழ்கிறது. சூரியன் பச்சை நிறைமுடைய 7 குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறாரு. அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் தான் உண்டு. இந்த குதிரைகள் பூட்டிய தேரை ஓட்டுபவருடைய பெயர் அருணன். இவருக்கு கால்கள் கிடையாது. இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணன் ஆவாரு. சூரியனின் ரதம் ஒரு பொன்மயமானது. அந்த ரதத்துக்கு 5 ஆரணங்களும் 3 நாபிகளும் உண்டு. 3 நாபிகளும் 3 காலத்தை குறிக்கும். சூரிய சக்கரத்தில் உள்ள 6 கட்டங்களும் கட்டைகளும் 6 ருதுக்களை குறிப்பிடுகின்றன. சக்கரத்தின் மேல்பாகமும் கீழ்பாகமும் உத்தராணியம் தட்சியானத்தை குறிக்கிறது. சூரிய பகவான் தன்னுடைய தேரில் 4 பட்டினங்களை சுற்றி வந்து காலை, மதியம், மாலை, அர்த்தராத்திரி என்ற காலங்களை உண்டாக்குகிறார். சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது ரத சப்தமி ஆகும். இது சூரிய ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது.
சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது இந்த ரத சப்தமி ஆகும். நவகிரகங்களில் செயல்பாடு ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த கிரகங்களுடைய தலைமை பண்பு அதிகம் உடையவர் சூரிய பகவான். 9 கோள்களும் சூரியனை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது. இந்த பூமியில் வாழும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் சூரியனின் ஒளி தேவை. குறிப்பாக ஜீவராசிகள் வாழ்வதற்கு சூரியன் தான் காரணம். குடும்பத்தில் தலைவன் தந்தை என்பது போல் கிரகங்களின் தந்தையான சூரிய பகவான் ஆளுமை திறன் கொண்ட தலைவன் ஆவாறு. சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பட்சத்தில் ஒருவருடைய திறன் எல்லாம் அவருடைய திறன்கள் எல்லாம் பக்தர்களுக்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். எந்த செயலிலும் தன்னுடைய கை ஓங்கி இருக்க வேண்டும் என்று நினை சூரிய பகவான் தன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு அதே பலன்களை அள்ளி கொடுக்கிறாரு. எதிரிகள் புடை சூழ வந்தால், துரோகிகளால் வாழ்க்கை புரண்டாலும் அதனை தாங்கி நிற்கும் தலைமை பண்பை சூரிய பகவான் வழங்குகிறாரு. சுற்றி இருக்கும் எதிரிகளின் கூட்டத்தில் நடுவே உங்களை தலைவனாக்கி அழகு பார்க்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சூரிய பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது அதிகாலை எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கும். அப்படி முடியாவிட்டால் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தண்ணீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி காலையில் வெறும் வயிற்றில் குடித்து முடித்துவிட்டு கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்து தலைக்கு மேலே தண்ணீர் நிறைந்த பாத்திரத்தை தூக்கி கொள்ள வேண்டும். பின்னர் நீர் நிரம்பிய பூமியை நோக்கி விடுமாறு சாய்க்க வேண்டும். இவ்வாறு ஐம்பூதங்களில் ஒன்றான நீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்யும் பட்சத்தில் நாம் நினைத்த காரியம் கைகூடும். இந்த வழிபாட்டை தினமும் செய்து வந்தால் சூரியனின் பரிபூரண அருளாட்சி கட்டாயம் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். இப்படிப்பட்ட சூரிய பகவான் தனது அதிநட்பு கிரகமான புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசியில் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதன் மற்றும் சுக்கிரனுடைய இணைந்து சஞ்சரிக்க இருக்காரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான ராஜயோக அடிப்படையில் கிடைக்க போகும் நன்மைகள் என்ன என்று பார்க்கும்போது ராசிநாதனான செவ்வாய் ராசிக்கு 6இல் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. ஒரு விதத்தில் நன்மை தரும் அமைப்புதான் என்றாலும் கூட காரணம் 12ஆம் இடத்து சுக்கிரன் 8இல் மறைவது நல்லதுதானே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமா இந்த சூரிய பெயர்ச்சி அமையிருக்குது. தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்குங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வெளிநாட்டு வியாபாரிகள் நல்லபடியாக வியாபாரங்கள் நல்லபடியாகவே நடக்குங்க. இதன் காரணமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்க இருக்கு. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து முன்னேற்றுவதற்கான முயற்சிகளிலும் நீங்கள் ஈடுபட இருக்கீங்க என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. வீட்டில் சுபகாரிய முயற்சிகள் பலிதமாகுங்க. புதிய ஒப்பந்தங்கள் தொழிலில் கிடைத்து வருமானம் திருப்தி தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இத்தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அரசாங்க உத்தியோகத்திற்காக தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசியினருக்கும் கூட உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. ஆன்மீக உணர்வு அதிகரிக்குங்க. குறிப்பா விருச்சிக ராசினியர்களுக்கு பெண்களால் பல நன்மைகள் உண்டாக இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்கன்னா ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. வெளிநாடு சென்று உத்தியோகம் பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சியையும் இப்போது நீங்கள் மேற்கொள்ளலாங்க. ஒரு சில தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு சிறந்த ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சூரியன் 8ஆம் இடத்தில் பலம் குறைந்து இருப்பதால் வீண் வம்பு வழக்குகள்ல சிக்கிக் கொள்ள வேண்டாங்க. தந்தை மகன் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தாயாருடைய உடல் நலத்துல அக்கறை தேவைங்க. 5இல் ராகு இருப்பதால எண்ணங்கள் பூர்த்தியாவதில் பின்னடைவு உண்டுங்க. இதனால் பொறுமையாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகாமையில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு செல்லுங்க. தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.